ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கனவா தொழில் தான் வந்திருக்கோம் மக்களே. இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு கனவை வந்து வித்தியாசமான ஒரு கனவை கிடச்சிருக்கு. வழக்கமாக நம்ம தோட்டி கனவா தான் அதிகமாக கிடச்சும், இந்த கனவா கிடைக்காது.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம இன்றைக்கு நம்ம கடலுக்கு வந்து அதே கனவா நம்ம எப்போ கனவை மீன் தான் பெரும்பாலும் வருவோம் கனவை பிடிக்க. இன்றைக்கு அதே மாதிரி கனவை பிடிக்க வந்தோம். எங்ககிட்ட வழக்கமாக சொல்கிறதை விடைக்கும் ஒரு விரட்டியான கனவை, இன்னொரு என கனவை, இன்னொரு வித்தியாசமான கனவை எங்களுக்கு தூண்டில் மாட்டி வந்துச்சு. வழக்கமாக நமக்கு அந்த தோட்டி கனவான்னு சொல்கிறோம் இல்லை, தோட்டி, அதை தோட்டிங்கிறது அது ஒரு கடினமான முதுகில் இருக்கக்கூடிய இது எலும்பு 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 மாதிரி. அது அந்த கனவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வெயிட்டாகவும் இருக்கும். அது எப்படின்னா, இப்போ இந்த கனவை தோட்டி கனவை, தோட்டின்னா இதில் எலும்பு பாருங்க, சவுண்டு இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக எலும்பா இருக்கும், ஒரு கடினமான ஒரு பொருளாக இருக்கும். இது தோட்டி கனவா. இது வந்து மடக்குனா மடங்காது, இந்த கழுத்து மட்டும் தான் இவனு மடங்கும், கழுத்து மட்டும் தான் இவன் மடங்கும், முதுகு மடங்காது. முதுகுல எலும்பு மாதிரி திக்கா இருக்கும். இது வந்து பாரு கனவை, நம்ம அந்த பவளப்பாறையில அடியில போய் பதுங்கி இருக்கக்கூடிய கனவை. இதே விடைக்கு இன்னொரு கனவை பாருங்க, இது இன்னும் எங்களுக்கு மாட்டி. இந்த கனவை இது என்ன வித்தியாசம்னா, முதுகுல இதுக்கு அதே மாதிரி எலும்பு இருக்காது, மடக்குனா முதுகும் சேர்ந்து மடங்கும். இது ஒரு வித்தியாசமான கனவை. இது ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா அருமையா இருக்கும். இந்த கனவை இன்னைக்கு எங்களுக்கு மாட்டி வித்தியாசத்தை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பட்டனை தட்டு.
இந்த கனவா வந்து பெரும்பாலும் நமக்கு கிடைக்காது. தோட்டி கனவா தான் நமக்கு அதிக அளவில் வரும் மக்களே. இந்த கனவையோட பேர் வந்து சதக்கனவா. இந்த கனவை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே. தோட்டி கனவை விடைக்கும் இந்த கனவா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சதை வந்து மெல்லிசாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே, பஞ்சு போல் இருக்கும். தோட்டி கனவை விடைக்கும் இந்த கனவை வந்து ரேட் அதிகம் மக்களே. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே. இந்த கனவை வந்து பெரிய பெரிய கடினமான பவள பாறைகளில் தான் அதிகமாக இருக்கும் மக்களே. மக்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் வந்து, அண்ணா உங்களுக்கு எக்கோ சவுண்டர் இருக்கா, கனவா ஓடுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருந்தாப்புல. எக்கோ சவுண்டரில் வந்து துல்லியமாக பதிவிட முடியாது. ஒரு உருவம் நகர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பதிவாகும். ரொம்ப துல்லியமாக பதியாது.
அவர் விருப்பப்பட்டதுனால இந்த கனவையை உயிரோட தொட்டியில் ஓட வச்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்படி தான் மக்களே பவளப்பாறையில் உயிரோட ஓடும். ஆனால் இந்த கனவை வந்து பவளப்பாறையில் அப்படியே அப்பு பிடிச்சி தான் இருக்கும். இந்த கனவை வந்து தன்னுடைய உருவத்தை பவளப்பாறை என்ன கலரில் இருக்கோ அந்த நிறத்தில் வந்து தன்னுடைய உருவத்தை மாற்றி வச்சுருக்கும் மக்களே. மக்களே, இந்த கனவை க்ளீன் பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் கேட்டிருந்தாப்புல. அந்த வீடியோ அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இந்த கனவை வந்து க்ளீன் பண்ணது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வெட்டணும். ஒரு சின்ன தப்பு நடந்தாலும், அதாவது தெரியாதனமாக நீங்கள் கனவையை வெட்டுனா அந்த உடலுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பு மை வந்து கனவா சதை ஃபுல்லாக பரவிடும். அதை கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டம். 6 வாட்டி 7 வாட்டி நீங்கள் தண்ணியில் கழுவி கழுவி எடுக்கணும். ஸோ கனவை எப்படி க்ளீன் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போடுறேன் மக்களே. ஸோ அதையும் பாருங்கள் மக்களே. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.
ரெண்டு சைடு அப்போல இருக்கு.